அதெல்லாம் ஏடிஎம்கே ஆட்சியில் தான் நடக்குது. ஏன் நடக்குதான்? எடப்பாடி சொல்லாமல் நிஷா பார்த்திபனும் ராஜேஸ்வரியும் அண்ணனை இல்ட்ரீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இல்ட்ரீட் பண்ணுறாங்க.
என்கொயரின்ற பேரில் ட்ரீட் பண்ணுறாங்க.
காலை இப்படி போட்டு, காலுக்கு மேலே கால் போட்டு, காலை கவட்டைக்குள்ளே விட்டு அசிங்க அசிங்கம். யாரை சொல்லி நீ இதெல்லாம் பப்ளிஷ் பண்ண? சத்தியமாக அந்த ராஜேஸ்வரிலாம் அதோட கேரியரில் அது என்ன ஆக போகுதுன்னே தெரியல. அந்த மாதிரி அசிங்கமான இல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கு. கக்கன்றது எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ நல்ல மனுஷன், தமிழ்நாட்டுக்கு உதாரணமாக இருந்த மனுஷன், அவரோட பேத்தின்னு சொல்லிட்டு இது வந்து நக்கீரன் கோபால் அண்ணனை வந்து இந்த அளவுக்கு பண்ணுறா அப்படின்னா அவன் முதலமைச்சருக்கு இது இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் சிபிசிஐடி டைமில், இதெல்லாம் சிபிசிஐடி டைமில் அண்ணன் ஜாஃபர் சேட்டு, நிஷா பார்த்திபன், ராஜேஸ்வரி இவங்கெல்லாம் இவ்வளோ நல்லவங்க இவங்கெல்லாம்.
இப்போ கோவை மாவட்ட எஸ்பி பாண்டியராஜன் அந்த பெயரை, பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெயரை சொன்னதுலேருந்து எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்டு பண்ணதான் அப்படின்றீங்க.
உள்துறை செயலாளர் வந்து சிபிஐக்கு அனுப்புகிற உத்தரவுலேயும் அந்த பெண்ணோட பேர் வந்தது. உள்துறை செயலாளர் போட்ட உத்தரவுலேயும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு வந்தது. என்னன்னா, வேறு யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரெல்லாம் வெளியே சொல்லிவிடுவேன் நான் அப்படின்ற மிரட்டல் தான் அது. அப்போது திட்டம் போட்டு அந்த அளவுக்கு மிரட்டுற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா, ஒரு அரசு எந்திரமே உள்துறை செயலாளரே இருக்கிறாருன்னா அப்போ இவங்க வந்து வழக்கை வந்து சரியான நிலையில் டீல் பண்ணாங்களா இவங்க?